அடுத்து வந்து
பூர்வீக சாபதோஷம். பொதுவா இந்த பூர்வீக சாப தோஷத்துக்கு ஒரு கிரக சேர்க்கைங்கிறது செவ்வாயும் கேதுவும் இணைவது. இப்போ உதாரணத்துக்கு இங்க செவ்வாய் இருக்காரு, கேது இங்க இருக்காரு. எந்த பாவகத்துல வேணா இருக்கட்டும், இது நான் எக்ஸாம்பிளுக்காக எழுதியிருக்கேன். இதே பாவகத்துல இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எங்க வேணா செவ்வாய் இருக்காரு, அவரோட பார்வையில கேது இருக்காரு, இல்ல அவரோட சேர்ந்து இருக்காரு, இதே கட்டத்துல இருக்கிறது, இங்க இருக்கிறது, இங்க இருக்கிறது, திரிகோணத்துல இருக்கிறது. இப்படி இருக்கும்போது செவ்வாய் கேது கிரக சேர்க்கை இருக்கும். இவங்களுக்கு முன்னோர்களுக்கு ஒரு சாபம் கொடுத்திருப்பாங்க, நீ இப்படி போயிருவ, நீ அப்படி ஆயிருவ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு கூட பிறந்தவங்கள ஏமாத்திருப்பாங்க, அதனால ஒரு தோஷம் வந்திருக்கும். அந்த தோஷத்தை அவங்க அந்த பிறவியில அனுபவிக்க முடியாது, அவங்களோட பேரம்பேத்தி வந்து அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அதான் பூர்வீக சாப தோஷம். என்னோட பூர்வீகத்துல இருக்கிற முன்னாடி இருக்கிறவங்க ஒரு சாபம் வாங்கிட்டாங்க, அந்த சாபத்தை நான் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறேங்கிறது தான் பூர்வீக சாப தோஷம். இதுக்கு வந்து பெருசா நான் சொன்ன மாதிரி கம்பஹரேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அங்க இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப அதே மாதிரி அங்க போகும்போது ரொம்ப நேம நிஷ்டையா குடும்பத்தோட போங்க. 27 நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். சரபேஸ்வரருக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணிக்கோங்க, அபிஷேகம் பண்ணிக்கோங்க. இதை பண்ணிட்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஃப் இருக்கும். அதே மாதிரி இந்த செவ்வாய் கேது கிரக சேர்க்கை, இந்த பூர்வ புண்ணியமான 5ஆம் இடம் பாதிக்கப்படுது. 5ஆம் இடமும் 5ஆம் இடத்து அதிபதியான சூரியனும் பாதிக்கப்பட்டிருக்கிறது பூர்வீக சாப தோஷத்தை கொடுக்கும். அப்ப இங்க இந்த 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு, சிம்ம வீடு பாதிக்கப்பட்டிருக்குன்னா ராமேஸ்வரம் போறது, புனித நீராடுறது, விஜயாபதி மாதிரியான ஸ்தலங்களுக்கு செல்றது. இப்ப வந்து ஃபேமஸ் ஆயிருக்கே திருவள்ளா பரசுராம கஷேத்திரம், இங்கெல்லாம் போயிட்டு வரும்போது இந்த பூர்வீக சாப தோஷத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுபடலாம். ஆதரவற்றவர்களுக்கு உதவலாம். கூட பிறந்தவங்க, சகோதரர்கள், தன்னோட ஃபேமிலியில இருக்கிறவங்க நம்மளை பத்தி தப்பா பேசினா கூட அவங்களோட இணக்கமா இருக்கலாம். ஏன்னா செவ்வாய்னா ரத்த உறவுகள். இந்த செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தா சொந்தக்காரனை பார்த்தாலே பிடிக்காது. செவ்வாய் வக்ரமா இருக்கு, இந்த இடத்துல செவ்வாய் வக்ரமா இருக்கு, கேதுவோட சேர்ந்து இருக்கு. சொந்தக்காரனை பார்த்தாலே எனக்கும் பிடிக்காது, என்னைய பார்த்தா அவனுக்கும் பிடிக்காது. இப்படி இருக்கிறது பூரா அவங்கள்ட்ட விட்டு கொடுத்து போகணும். முடிஞ்ச அளவு ஒதுங்கி போயிருங்க, பேசாதீங்க, சங்கடப்படுத்தாதீங்க. ஓகேவா? அவங்கள போய் திட்டாதீங்க. இந்த மாதிரி இருந்தாலே என் ஜாதகம் தானே இப்படி இருக்கு, அப்ப நான் தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ஓகேவா? இந்த மாதிரியான தலங்களுக்கு போறது மட்டும் இல்லாம இயல்பா உங்களையும் அட்ஜஸ்ட் பண்ணி பழகுங்க.
அதுதான் பூர்வீக சாப தோஷ நிவர்த்தியாக இருக்கும். பொதுவா செய்வினை தோஷம் ராகு கேதுவால தான் இண்டிகேட் பண்ணப்படும். சரியா? அப்ப